ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஆஹ் நம்ம டிஎன்இஏக்கு கீழே வரக்கூடிய கவர்மெண்ட் colleges எத்தனை colleges இருக்குது, ஸோ அந்த colleges எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ அது மட்டும் இல்லை, உங்கள் யாருக்காச்சும் டிஎன்இஏ ரிலேட்டடான டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். தென் உங்கள் யாருக்காச்சும் உங்களுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு என்ன colleges கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய Choice list தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சாய்ஸ் லிஸ்ட்டை நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ஒரு பெய்டு சர்வீஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ உங்களுக்கு தேவையான காலேஜஸை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்இஏக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு கவர்மெண்ட் colleges பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு colleges இருக்குது, ஓகேங்களா? ஸோ அது போக நமக்கு யூனிவர்சிட்டி கேம்பஸஸுமே இருக்குது. ஸோ அதை ஏன் நம்ம வந்து நம்ம இதை ஏன் நம்ம வந்து இதை மட்டும் நம்ம கவர்மெண்ட் கேம்பஸ் அப்படிங்கன்னு சொல்கிறோம் பார்த்தோம்னா, இதுதான் நமக்கு வந்து பியூர் கவர்மெண்ட் colleges. So நமக்கு யூனிவர்சிட்டி கேம்பஸில் பார்த்தோம் அப்படின்னா சில கோர்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் சப்போர்ட்டிங்கில் இருக்குது. ஸோ நமக்கு இந்த colleges தான் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பியூர் கவர்மெண்ட்டில் வரக்கூடிய காலேஜஸாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த காலேஜஸில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் காலேஜ் எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம ஜிசிடி தாங்க. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிங்க. இதை ஷார்ட்டாக வந்து ஜிசிடின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு அட்டானமஸ் கேம்பஸ்ஸு. ஸோ இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கோயம்புத்தூர் தடாகம் ரோட்டில் தாங்க இந்த காலேஜ் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த காலேஜினுடைய கவுன்சிலிங் கோடு அப்படின்னு பார்த்தோம்னா டூ டபுள் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிறது தான் இந்த காலேஜினுடைய கவுன்சிலிங் கோடாக இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய காலேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு two three six nine கவு T N E A counselling code பார்த்தோம்னா two three six nine Government College of Engineering. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தருமபுரியில் செட்டிக்கரை. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா two six zero three Government College of Engineering. இது ஒரு அட்டானமஸ் காலேஜுங்க. நமக்கு இந்த காலேஜ் பர்கூரில் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து இருந்திருக்கு. ஸோ இதுவுமே ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு அட்டானமஸ் காலேஜுங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா டூ சிக்ஸ் ஒன் ஃபைவ் இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இதுவுமே நமக்கு ஒரு அட்டானமஸ் காலேஜ். ஸோ இது நமக்கு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இந்த காலேஜ் லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா two seven zero nine Government College of Engineering. So இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரோட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நமக்கு ஈரோடில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா three four six four Government College of Engineering. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் கந்தர்வக்கோட்டை அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் இந்த காலேஜ் லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஃபோர் சிக்ஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்ரீரங்கத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு, திருச்சி டிஸ்ட்ரிக்டில். ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா four nine seven four government college of engineering. So இந்த காலேஜ் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திருநெல்வேலியில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ்ஸு. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா five double zero nine government college of engineering. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேனி டிஸ்ட்ரிக்டில் போடிநாயக்கனூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் இந்த காலேஜ் வந்து நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஒன் ஃபைவ் ஒன் சிக்ஸ். இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தந்தை பெரியார் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா five nine zero one Alagappa government college of technology. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு காரைக்குடியில் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸாக இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் வந்து எனக்கு ரொம்பவே ஃபீஸ் இல்லாமல் நான் ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கணும், அல்லது நான் குறைஞ்ச கட்டணத்தில் நான் கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கணும், எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காலேஜை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இந்த காலேஜஸ் எல்லாமே நமக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அதிக ஃபீஸ் கட்டி படிக்க முடியாது, எனக்கு இந்த காலேஜுக்கான எலிஜிபிள் கட் ஆஃப் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக நீங்கள் இந்த காலேஜஸை சூஸ் பண்ணலாம். ஓகே கைஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தகவலோட மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Bye bye.